வணக்கம். பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு. என்னுடைய மகள்களாகிய உங்களிடம் சொல்வதற்கு எனக்கு கடமையும் பொறுப்பும் உள்ளது. பெண்களுக்கு அடிப்படையிலேயே வாழ்க்கையில முன்னேற வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கணும். இருந்தா மட்டுமே பெண் என்பவள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பராசக்தியாக வாழ முடியும். உன்னுடைய அப்பாவோட முன்னேற்றமோ உன்னோட கணவரோட முன்னேற்றமோ உனக்கு மகிழ்ச்சியை தருமே தவிர தைரியத்தை ஒருபோதும் தராது. படிப்பின் மீது ஆர்வம் எவ்வளோ உங்களுக்கு இருக்குதோ அது வரைக்கும் படிக்கலாம். கற்றறிவு மட்டுமே உங்களுக்கு இறுதி வரை வரும். படிப்பிற்கு பின் உன்னோட பொருளாதார தேவையை நீயே பூர்த்தி செய்து கொள்ள ஒரு வேலை மிக மிக அவசியம். அது உன்னுடைய தகப்பனையோ கணவரையோ சார்ந்திருக்க கூடாது. எது உங்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை தருதோ அதுதான் உங்களோட அடையாளமே. உத்தியோகம் புருஷ லட்சணம் மட்டும் அல்ல, ஸ்திரீ லட்சணமும் கூட. திருமணத்திற்கு வயது மட்டுமே முக்கியம் அல்ல. ஒரு பெண் எப்பொழுது மனதாலும் உடலாலும் தயாராகிறாளோ அப்பதான் ஒரு நல்ல துணையாக திருமணத்தில் இணையலாம். உன்னுடைய தேர்வு சரியாக இருந்தால் வாழ்நாள் முழுவதுமே சொர்க்கமாக இருக்கும். உங்களை எந்த ஒரு உறவு அழுத்துதோ, உங்களை சந்தோஷமா வச்சுக்கலையோ, உங்க நிம்மதியில போய் கை வைக்குதோ, அதை நிப்பாட்டுங்க, தள்ளி வைங்க. அந்த உறவோட காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. திருமணத்துக்கு பின் நீங்க பக்குவப்படலாம், ஒருபோதும் வேதனையை அனுபவிக்க கூடாது. நீங்க பிரச்சனையில இருக்கும்போது இதுதான் முடிவா இருக்குமோன்னு நினைக்காதீங்க, அதுல இருந்து வெளியே வாங்க. உன்னோட வாழ்க்கையை நீயே அழகா அமைச்சுக்கிட்டாதான் மாறும். யாரோ எழுதியதல்ல உன்னோட வாழ்க்கை, நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. உன்னை சுத்தி என்ன நடந்தாலும், யார் யாரோ காயப்படுத்தினாலும், உன்னை பெத்தவங்களே உன்னை வெறுத்து ஒதுக்குனாலும், இந்த உலகமே உனக்கு எதிராக திரும்பினாலும், ஏதாவது ஒரு குருட்டு தைரியத்தை இறுக பிடிச்சிட்டு வெளியே வாங்க. இந்த மஞ்ச கயிறும் அனுசரிச்சு போன்னு உன்னை பெத்தவங்க திரும்ப திரும்ப மற்றவங்களுக்காக சொல்ற வார்த்தை உனக்கு அவசியமே இல்லை. தற்கொலை தீர்வாகாது. எப்படி முடியும் என்பதற்கும் ஏன் முடியாது என்பதற்கும் இடையே உள்ள தூரம்தான் துணிச்சல். தனியாக போராடுவது உன் தலையெழுத்து அல்ல, உன்னுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு. அழுவதற்கு எதுவுமே இல்லை, வாழ்வதற்கு நிறைய இருக்குது. நன்றி. மேட்டூர் அணையிலிருந்து உஷா.